வாழ்க்கையில் நடிக்க கற்றுக்கொள். அழவேண்டிய இடத்தில் அழுகை வரவில்லை என்றாலும் அழு. பிடிக்காத ஒருவர் கண்முன் நின்றாலும் புன்னகைத்திடு. வலிக்கவில்லை என்றாலும் வலித்தாற்போல் துடி. மனம் உடையவில்லை என்றாலும் உடைந்தது போல் மௌனமாக இரு. சிலரின் மேல் கோபம் இருந்தாலும் அவர்களுடன் சிரித்து பேசு. ஏனென்றால் இங்கு எல்லாமே நடிப்புதான். உன் பிள்ளைகளை பற்றி கவலை வேண்டாம், நான் பார்த்து கொள்கிறேன் என்று கூறியிருந்தேன். என் மீது நீ முழு நம்பிக்கை வைத்திருந்ததால் அந்த பாக்கியம் உனக்கு கிடைக்கப்பெற்றது. என்னை நம்பி நீ உன் கடமையை செய்ய முயலும் போது உன் பிள்ளைகளுக்கு பாதுகாவலனாக நானே இருக்கிறேன். அவர்களுக்கு குருவாக வழி நடத்துவேன். இதை நீ மட்டும் ஒருமுறை உணர்ந்து இருப்பாய். எதற்கும் கலங்காதே. நான் உனக்கு கொடுத்த வாக்குப்படியே உன் வாழ்வில் என்றும் இணைந்துள்ளேன். நல்லதே நடக்கும். மகிழ்ச்சியாக இரு. உன் உயிருக்கு நிகராக நினைத்த ஒரு உறவு இன்று உன்னை தேடி வரும். நீ செய்த நல்லவைகளை மறந்து உன்னை கஷ்டப்படுத்திய அந்த உறவு இன்று உன்னிடம் மன்னிப்பு கேட்கும். கலங்காதே. இன்னும் சற்று நேரத்தில் நீ முகம் மலர்வாய். முருகனுக்கு அரோகரா என்று பதிவிடு. திருச்செந்தூர் வர முடியவில்லை என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறாய். நீ விரும்பியபடியே உனக்கு தரிசனம் கிடைக்கும். கலங்காதே.